வணக்கம் நண்பர்களே, இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, தமிழகத்தில் மகளிர் உரிமை தொகை குறித்து ஒரு முக்கியமான அறிவிப்பானது வெளியிடப்பட்டிருக்கு. அது என்ன அறிவிப்பு, என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். அதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசாக வரீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டன் கிளிக் பண்ணிவிடுங்க. அப்போ இது போன்ற முக்கியமான தகவல் போடும்போது நோட்டிஃபிகேஷனாக உடனுக்குடன் வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பெண்களுக்காக பல நலத்திட்ட உதவிகளை தமிழக அரசு மேற்கொண்டு வருகின்றன. அந்த வகையில் kalaignar magalir urimai thogai திட்டத்தில் புதிய பயனாளர்கள் இன்று ஜூன் 4ஆம் தேதி முதல் இணைக்கப்படுவர் என அறிவிப்புகள் வெளியாகியுள்ளன. மாநிலம் முழுவதும் இதற்கான முன்னேற்பாடுகள் முழு அளவில் தீவிரமாக நடைபெற்று வரும் நிலையில் இந்த பணிகளுக்காக இன்று தமிழகம் முழுவதும் 9000 இடங்களில் முகாம்கள் நடைபெற உள்ளன. இந்த முகாம்கள் அருகிலுள்ள ரேஷன் கடைகளிலேயே நடைபெறும். விண்ணப்ப விநியோகம் மே 29ஆம் தேதி முதல் ஆரம்பமாகிவிட்டது. பூர்த்தி செய்யப்பட்ட விண்ணப்பங்களை தேவையான ஆவணங்களுடன் இன்று ஜூன் 4ஆம் தேதி முகாமில் சமர்ப்பிக்க வேண்டும். விண்ணப்பிக்க தேவையான ஆவணங்கள்னு பார்த்தீங்கன்னா, விண்ணப்பதாரர்கள் ரேஷன் அட்டை, ஆதார் அட்டை, வாக்காளர் அடையாள அட்டை, வங்கி கணக்கு புத்தகம், பாஸ்போர்ட் சைஸ் புகைப்படம், மொபைல் போனுடன் வங்கி கணக்கில் ஆதார் இணைப்பு இருப்பது அவசியம். குடும்ப ஆண்டு வருமானம் 2.5 லட்சத்திற்குள் இருப்பவர்கள் மற்றும் வீட்டு உபயோக மின்சாரம் 3600 யூனிட்டுகளுக்கு குறைவாக பயன்படுத்துபவர்கள், 5 ஏக்கருக்கு குறைவாக நன்சை நிலம் அல்லது 10 ஏக்கருக்கு குறைவாக புன்சை நிலம் வைத்திருப்பவர்கள் இதற்கு விண்ணப்பிக்க தகுதியானவர்கள். மத்திய மாநில அரசு ஊழியர்கள் மற்றும் அவர்களது குடும்பத்தினர், பஞ்சாயத்து தலைவர்கள், பேரூராட்சி கவுன்சிலர்கள், எம்எல்ஏ, எம்பி உட்பட மக்கள் பிரதிநிதிகள், கார், ஜீப், டிராக்டர் போன்ற 4 சக்கர வாகனம் வைத்திருப்பவர்கள், அரசு ஓய்வூதியம் பெறும் அல்லது சமூக பாதுகாப்பு திட்ட ஓய்வூதியம் பெறுபவர்கள் விண்ணப்பிக்க தகுதியற்றவர்கள். முகாம்களில் பெறப்படும் விண்ணப்பங்களை அரசு அலுவலர்கள் பரிசீலித்து தகுதியுடையவர்கள் பயனாளர்களாக தேர்வு செய்யப்படுவர். இணைக்கப்பட்டாலும் நிராகரிக்கப்பட்டாலும் அதற்கான தகவல் மொபைல் குறுஞ்செய்தி அனுப்பி வைக்கப்படும். விண்ணப்பம் நிராகரிக்கப்பட்டால் சரியான ஆவணங்கள் கொண்டு மறுமுறையாக விண்ணப்பிக்கலாம். முகாமில் விண்ணப்பம் ஏற்கப்பட்டவர்களுக்கு ஜூலை மாதம் முதல் மாதம் ரூபாய் 1000 தொகை வழங்கப்பட உள்ளதாக தமிழக அரசு அறிவித்துள்ளது. ஓகே நண்பர்களே, இது போன்ற முக்கியமான தகவல் பற்றி தெரியணும் அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.